வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அதாவதுமா இந்த ஜவ்வாது மலையை பொறுத்த வரைக்கும் எம்பி எலெக்ஷன் வரும், எம்எல்ஏ எலெக்ஷன் வரும், நீங்கள் மாறி மாறி ஓட்டு போடுவீங்க. இன்றைக்கி நான் வந்து பிரச்சாரத்துக்கு வந்தேன். இங்கே பிரச்சாரத்துக்கு வந்துட்டு இந்த மெயினில் பஸ் ஸ்டாண்டில் சந்தைக்கிட்ட நின்று பேசிட்டு அப்படியே ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்து வணக்கம் டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போனோன்னு வைங்க, மக்கள் படுற கஷ்டம் நமக்கு தெரியுமா? தெரியாது. அதெல்லாம் என்ன பண்ணேன், ஊருக்குள்ளே வந்து பஞ்சாயத்து உள்ளெல்லாம் போய் மக்கள் என்ன பண்ணுறாங்க எப்படி என்னன்னு ஊர் ஊராக போய் உள்ளே போய் பஞ்சாய பஞ்சாயத்து உள்ளெல்லாம் போய் பார்த்தேன். அப்போ வந்து ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க என்ன சொன்னாங்க, அண்ணா நீங்கள் உள்ளே வந்து பார்க்குறீங்க பரவாயில்ல, மற்ற வேட்பாளர்லாம் வருவாங்க, ஒரு மீட்டிங் மட்டும் பேசிட்டு போயிடுவாங்க, அதுவும் பிரச்சாரத்துக்கு மட்டும்தான் வருவாங்க, அப்புறம் அஞ்சு வருஷம் வர. இங்கே மலையில் மட்டும் கிடையாது, ஊர்லேயும் அதான் கதை. அண்ணாதுரைன்னு ஒருத்தர் ஓட்டு போட்டீங்க, அஞ்சு வருஷம் அவர் வரவே இல்லை. நீங்கள் ஒரு நாள் எங்கள் ஊரில் தங்குங்க, தங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு மக்கள் படுற கஷ்டம் என்ன தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ஒரு நியாயமான ஒரு கருத்தாக பட்டுச்சு. அதில் என்ன பண்ணிட்டேன், சரிம்மா நான் உங்கள் வீட்டுக்கே வரேன், வந்து தங்குறேன் அப்படின்னு சொன்னேன். சகோதரி சொன்னாங்கல்ல, இங்கே கேரளாவுக்கு போகிறாங்க, ஏற்கனவே ஆந்திராவில் போய் செம்மரம் வெட்ட போய் எவ்வளோ பிரச்சனை ஆச்சு, உயிரே போச்சு.
ஆ
இந்த மலையிலேருந்து எத்தனை பேர் போய் செத்தாங்க துப்பாக்கி சூட்டில், கணக்கே இல்லைல்ல.
கணக்கே இல்லை, கணக்கே இல்லை. ஆமாம்.
அப்போது இங்கே நமக்கு இவ்வளோ வளமான ஒரு மலையை வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் இங்கே வந்து விவசாயிகள் நாள் பூரா கஷ்டப்படுறீங்க, கடுமையான உழைப்பாளிகள். இந்த ஜவ்வாது மலையில் இருக்கிற மக்கள் வந்து கடுமையான உழைப்பாளிகள். ஆனால் ஏன் வாழ்க்கை வந்து வாழ்க்கை தரம் நமக்கு வந்து ஒரு முன்னேறாமல் பொருளாதாரம் வந்து போதுமான அளவு இல்லாமல் இருக்குது அப்படின்னா, இங்கே இருக்கிறவங்களுடைய திட்டங்கள் சரியில்லை, நீங்கள் ஓட்டு போட்ட ஆளுங்க சரியில்லை. இப்போ பாரத பிரதமர் வந்து என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் வீடு கட்டுற திட்டத்தில் வீடு கட்டி கொடுக்குறாரு, ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் கொடுக்குறாரு. இந்த பகுதியில் என்ன பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் பேரில் வீடை போட்டுட்டு உங்களுக்கே தெரியாமல் அந்த காசை எடுத்துட்டாங்க.
ம்
பெரிய பிரச்சனை ஆச்சு, ஞாபகம் இருக்கா? அதிகாரியெல்லாம் வந்து என்கொயரி பண்ணாங்க. அதே போல் வீட்டுக்கு வீடு குழாய் மூலமாக குடிநீர், நல்ல சுத்தமான குடிநீர் தரணும்னு மோடி வந்து காசு கொடுக்குறாரு. அதை இங்கே பண்ணல. அது மட்டும் இல்லை, வீடு வீடு கட்டி கொடுத்து முப்பதாயிரம் ரூபா லஞ்சம் கேட்குறாங்க.
ஆமாம்,
இப்பவும் தான் கேட்குறாங்க.
அது இல்லாம போட்டோ எடுக்கிறதுக்கு வந்து
அது எல்லாமே
கொடுத்தா
அவங்களுக்கு லஞ்சம் கொடுக்கணும்,
கேட்குறாங்க.
மட்டும்தான் வீடு இங்கெல்லாம்.
பில்லு போடுறவங்களுக்கு கொடுக்கணும்.
ஒர்க் ஆர்டர் வாங்கினாலே காசு கொடுத்து தான் வாங்கணுமே.
ஒர்க் ஆர்டர் வாங்கினாலுமே காசு வாங்கி தான் கொடுக்குறாங்க.
இருபதாயிரம் அது மாதிரி கட்டிட்டு தான் வாங்குறோம்.
அதே நேரம் எங்களுக்கு இன்ன வரைக்கும் வீடே வந்து இன்னும் பாத்ரூம் கூட வந்தது கிடையாது.
இது வரைக்கும் பாத்ரூம் கூட எதுவுமே சொந்தமா தான் எல்லாம்.
பாத்ரூம் கூட கிடையாது
இப்போ பாத்ரூம் கட்டுறதுக்கு நாற்பதாயிரம் ரூபா கொடுக்குறாரு மோடி.
ம்
வீடு கட்டுறதுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் கொடுக்குறாரு.
ம் ஆனால் அஞ்சு வருஷம் ஆனவுடனே ஓட்டு வேணும்னு வந்துடுறாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே செய்யறதே கிடையாது.
இங்கே என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கோங்க.
அதுக்காக ஏன் நம்ம ஓட்டு போடணும்? அவங்களுக்கு எதுக்கு போடணும்?
ரோடு வசதி கிடையாது, பழங்காட்டுக்கு இந்த ரோடு வசதி கிடையாது சார்.
நம்ம நம்ம ஓட்டு போட்டு நமக்கு என்ன செய்தாரு?
தெரு தெருவா ரோடு கிடையாது.
அதாங்க இங்கே பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ரெண்டு கட்சிக்கு மாறி மாறி ஓட்டு போடுறீங்க. தாமரை இது ரெட்டலைக்கு, உதயசூரியனுக்கு, ரெண்டுத்துக்கும் மாறி மாறி போட்டு இதுதான் போட்டிருப்பீங்க இது வரைக்கும். ரெண்டு சின்னத்தை தவிர உங்களுக்கு
அப்படி கிடையாது. நம்ம மக்களுங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன முடிவு பண்ணிட்டாங்களா மாறவே மாட்டாங்க.
அதுதாம்மா சொல்கிறேன், இந்த ரெண்டு சின்னம் தான் போட்டிருப்பீங்க.
ஆ
ஒன்று உதயசூரியனுக்கு போட்டிருப்பீங்க, இல்லை ரெட்டலைக்கு போட்டிருப்பீங்க.
ஆ ஆ
இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா, மக்களை வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு நல்லது பண்ணணுன்ற எண்ணம் இல்லை.
ஆஹா
ஒரு எலெக்ஷன் நேரத்தில் காசு கொடுத்து ஓட்டை வாங்கிடுது, ஒரு பிஸ்னஸ்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் சுரண்ட வேண்டியதான். இப்போது ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் ரூபா க வீடுக்கு நம்ம அரசு, மத்திய அரசாங்கம் நமக்கு கொடுக்குற காசை வாங்குறதுக்கு நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா லஞ்சம் கொடுக்குறீங்க.
ஆ
ஆனால் இந்த ஐம்பதாயிரம் லஞ்சம் எங்கேருந்து வருது? நீங்கள் ஓட்டு போடும்போது அந்த ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டதுனால அந்த ஐம்பதாயிரரூவா நமக்கு லாஸ். இங்கே என்னென்னா மேலே வந்து சாமி கொடுத்தாலும் பூசாரி பிடிங்கிட்டு போகிற கதை தான் இதெல்லாம்.
ஆமாம்
நீங்கள் திருட்டு பூசாரி ஓட்டு போட்டு உட்கார வச்சிட்டிங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட எல்லாத்தையும் பிடுங்குறாங்க. இவங்களும் எதுவும் செய்ய மாட்றாங்க. மோடி கொடுக்குறதையும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க மாட்றாங்க.
வர்றது ம்
அவர் வீடு கொடுக்குறாரு, பாத்ரூம் கொடுக்குறாரு, ரோடு கொடுக்குறாரு. நீங்கள் நம்ம கிராமத்தில் பாருங்கள், நல்ல ரோடு எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, படித்த பொ பொண்ணுங்க இருக்கீங்களா, நீங்கள் போய் பாருங்கள்.
எல்லாமே வசதி செய்யறாங்க, அவங்க செய்யறாங்க.
நல்ல ரோடு இருக்கிற இடத்துல எண்டில் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம்னு ஒரு போர்டு இருக்கும். நல்ல தடிமனான ரோடு இருக்கிறதுலாம் எல்லா கிராமத்துக்கும் ரோடு போடுறதுக்கு மத்திய அரசாங்கம் மோடி வந்து நிதி கொடுக்குறாரு. அதை வாங்கி கொண்டு வந்து இங்கே ரோடு போட மாட்றாங்க. அடுத்தது மருத்துவம் ரொம்ப முக்கியமானது இல்லைங்களா?
ம் ஆமாம்
மருத்துவம் இங்கே வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஆரம்ப சுகாதார நிலையம் தான் இருக்குது. ஒரு பாம்பு கடின்னு போனீங்கன்னா கூட மருந்து இல்லைங்கிறாங்க,
கிடையாது, மருந்து கிடையாது.
இங்கெல்லாம் மருந்து கிடையாது.
அது இங்கேருந்து அடுக்கும் போகிற போகிறதுக்குள்ள திருவண்ணாமலை போகிறது போயே போயிடுது.
அடுக்கு போகிற திருவண்ணாமலை ரெண்டு
போயிடுது.
ஆ ஆ
அடுத்து வந்து ஒரு வயசானவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, ஏதோ ஒரு உடம்பு சரியில்லைன்னு வைங்க, அது நீங்கள் போகிறீங்க, மருந்து இல்லை, மாத்திரை இல்லை.
ம் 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 அது சாதாரண பிர பிரசவத்துக்கே இங்கே கிடையாது.
பிரசவத்துக்கு தான் இப்போ நம்ம நம்ம
அதான் என்ன பண்ணுறாங்க, முடியறத கூட இங்கே முடியலன்னு சொல்லி திருவண்ணாமலை அனுப்புகிறாங்க. ஜிஎஸ் அனுப்பின உடனே பாதியிலே குழந்த பிறந்துருது. இல்லை அப்படி ஏதாவது ஒன்று ஆகி போகுது. அது ரொம்ப கஷ்டம் தான் எங்களுக்கு. முக்கியமாக அது வேணும். பெரிய ஆப்ரேஷன் பண்ணுறது அது எங்களுக்கு பெரிய ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு வேணும்.
இங்கே மகப்பேறு மருத்துவமனை இல்லை. அதே போல் ஸ்கேன் பண்ணுறது கூட வசதி இல்லை.
ஆஹா இங்கே கிடையாது. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னால இருந்துச்சு, இப்போ அது கூட கிடையாது.
ஸ்கேன் பண்ணால் கூட நம்ம அப்போ திருவண்ணாமலை தான் ஓடணும்.
பிரைவேட்டுக்கு அனுப்புறாங்க. திருவண்ணாமலை பிரைவேட்டு தான் அனுப்புறாங்க.
ஒரு ஸ்கேனுக்கு ஒன்றாயிரம் ரூபாய்.
ப்ரைவேட்டுக்கு
அங்க போயிட்டு நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு வந்து இங்க வந்து நம்ம ரிசல்ட் காமிக்கணும் கவர்மெண்ட்
கவர்மெண்ட்ல வந்து ரிசல்ட் காமிக்கணும்.
கூலி வேலை செஞ்சு நாங்கள் ஒரு நாளைக்கு பத்து ரூபா சம்பாதிக்கிறதே கஷ்டம்.
ம்.
ஆனால் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா எங்கன்னா காசு முதல்ல வைப்போம் நாங்கள். அந்த வசதியும் கிடையாது, ஆஸ்பத்திரி வசதியும் கிடையாது, எங்களுக்கு வீடு வசதியும் கிடையாது, ரோடு வசதியும் கிடையாது, கரெக்டான தண்ணி வசதி கூட கிடையாது.
ஃபாரஸ்ட் மூலியமா டேங்க் கட்டினாங்க, அதுல ஒரு நாள்
ஆ ஒரு நாள் கூட குளம் மட்டும் பார்த்தீங்கன்னா
டேங்க்ல மட்டும்தான் ஏதோ ஒரு நாளைக்கு மோட்டர் ஒன் ஹவர் ஓடுது, அதை மட்டும் தான் விட்டுன்னு இருக்காங்க சார்.
அதை விட அதே மாதிரி இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா,
இப்போ இதே ஒரு மாதம் மழை பெய்யாம இருந்துச்சு, அந்த ஒரு நாளைக்கு ரெண்டு கூட தண்ணி வரது கூட கஷ்டம் தான்.
பாலைவனம்லாம் இருக்குது தெரியும்ல உங்களுக்கு, இந்தியாவில் மோஸ்ட் அந்த பக்கம்லாம் தார் பாலைவனம்லாம் கேள்விப்பட்டிருக்கு. அந்த பாலைவனத்தில் இருக்கிற மக்களுக்கு கூட வீட்டுக்கு வீடு குழாய் மூலமாக குடிநீர் போகணும். மலையில் இருக்கிற மக்களுக்கு கூட குழாய் மூலமாக குடிநீர் போகணும். இதெல்லாம் நம்ம இந்த மலைலாம் நம்ம மலைலாம் ஜவ்வாது மலைலாம் கொஞ்சம் சின்ன மலை தான். நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசம் காஷ்மீர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மலைலாம் இருக்குது உள்ள, மேலே ஏறவே முடியாது மனுஷனால். அங்கே கூட என்ன பண்ணுறாரு மோடி, குழாய் மூலமாக தண்ணி கொண்டு போய் பைப்பில் கொடுத்துட்றாரு. ஆனால் இங்கே கொடுக்க மாட்றாங்க. அப்போ என்ன காரணம்? இங்கே நம்ம வந்து போட்டிருக்கிற எம்பி இவங்க கூட என்ன பண்ணுறாங்க, மோடி கூட சண்டை போடுறாங்க. இங்கே வந்து பார்த்தேன் பல வீடுகளுக்கு பைப்பு போடல, பைப்பு போட்ட வீடுகளுக்கும் தண்ணி வரல. அப்போது இதை வந்து யார் கேட்கணும்? இந்த தொகுதி எம்பி கேட்கணும். அவர் வந்து இங்கே மட்டும் கிடையாது, எங்கேயுமே வரல. நான் ஊர் எல்லா கிராமத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன். எல்லா கிராமத்துலையும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள்லாம் மூஞ்சியே பார்த்தது இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு இப்போ இருக்கிற இளைய தலைமுறை, நீங்கள் என்ன பண்ணணும், வயசானவங்களும் இதை எடுத்து சொல்லணும். எம்பிங்கிறவங்க நமக்காக பேசக்கூடியவங்க, பார்லிமெண்ட்டில் போய் பேசக்கூடியவங்க. அவங்களுக்கு நம்ம கஷ்டம் தெரில, நம்ம யாருன்னே தெரிலன்னா அவங்க எப்படி நமக்காக போய் பேசுவாங்க? நமக்கு தேவையான திட்டங்களை கூடுதலாக அவங்க கொண்டு வரணும். ஆனால் வர்றதே இங்கே வர விடாமல் பண்ணுறாங்க.
அவங்க கொடுத்தும் சேராதனால அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு என்ன நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, மேலே இருக்கிற தாமரை கீழேயும் வரணும். நான் போகும்போது என்ன பண்ணுவேன், இங்கே வர வேண்டிய திட்டங்கள், ஐயோ எங்கே மோடி கொடுத்தது, நீ எதுக்கு லஞ்சம் வாங்குற? மோடி கொடுக்குறா ரெண்டு லட்சத்து அறுபத்தொம்பதாயிரம், நீ என்னத்துக்கு ஐம்பதாயிரம் சண்டை ஐம்பதாயிரம் நீ லஞ்சம் வாங்குற? வாங்கக்கூடாது.
சின்ன போ போட்டோ எடுக்கிறதுக்கே அதுக்கே காசு தான்.
ஏன்னா நம்ம வந்து ஏழைப்பாழைங்க, நீங்கள் போய் கேரளா போய் சம்பாரிச்சிட்டு வந்து ஆந்திரா போய் சம்பாரிச்சிட்டு வந்து இங்கே என்ன இவங்களுக்கு அழுகுறதுக்காரமாக இருக்கிறோம். அதே போல் இங்கே நான் பார்த்த இன்னொரு பிரச்சனை, நிலத்துக்கு பட்டா சீட்டா கிடையாது.
எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க, கொஞ்சம் தான் இருக்கும், கொஞ்சம் எல்லாம் மிச்சம் எல்லாம் பிளாக் தான், தான் இருக்குது.
அது
அது போய் ரிட்டர்ன் பண்றது கூட கொடுத்துருந்தீங்க, அது கூட திருப்பி பண்ணி கொடுக்கல.
காசு வாங்குறாங்க, காசு வாங்கி ஒழுங்கா வேலை
ரெண்டு மூணு டைம் போனா காசு
காசுனா லஞ்சம் வாங்குறது சொல்றீங்க
நீங்க. லஞ்சம் வாங்குறாங்க, ஒழுங்கா வேலை செய்யறதில்ல. எல்லாத்துக்குமே காசு கொடுத்தாதான் இங்க வேலையே நடக்கும்.
பிரச்சனை என்ன பாருங்க, ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாரு, இங்கே சில பேர் கிடைச்சிருக்குது. இவங்க ஃபாரஸ்ட்டு அது இதுன்னு சொல்லி பட்டா கொடுக்காம என்ன அதை வந்து இது பண்ணுறாங்க. இது வந்து சுற்றி ஃபாரஸ்ட் இருக்கலாம், ஊர் இருக்கிற இடம் ஊர் தானே. சாம அரிசி நம்ம போடுறோம், தேன் உற்பத்தி பண்ணுறோம்.
ஆ
இந்த மலையில் தேன் உற்பத்தி பண்ணுறோம்.
ஆ
நாங்கள்லாம் மலைக்கு தரையில் சர்க்கரை பாவை தான் தேனு நினச்சி சாப்பிட்டுருக்கோம்.
ம் ஆமாம், அது கலப்படம் தானே.
டப்பாவில் வருது இல்லை, டப்பாவில் வருது சர்க்கரை பாவு. நாங்கள் அதை என்ன நினச்சிட்டோம், தேன் நினச்சி சாப்பிட்றோம்.
தேன்னு நினச்சி நீங்க சாப்பிட்றீங்க.
நீங்கள் ஆனால் என்ன பண்ணுறீங்க, ஒரிஜினல் தேன் கொடுக்குறீங்க. இதே மாதிரி சாம அரிசி கொடுக்குறீங்கல்ல, சாம அரிசி நாற்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க உங்கள்கிட்ட, முப்பத்தெட்டு ரூபாய்க்கு.
அரிசி இல்லைங்க சார், சாம
அதான்
சாம தான் எடுத்துக்கணும், அரிசி கிடையாது.
சாமி.
சாமையை நான் நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு முப்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. மெட்ராஸில் அதோட விலை என்ன தெரியுமா? நூற்றி அறுபது ரூபா,
ஒரு கிலோ அரிசி.
நாலு மடங்கு அதிகம்.
ஆமாம்,
அப்போது நாமளே இங்கே என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன ஒரு இண்டஸ்ட்ரி உருவாக்கி அதை நாமளே ப்ராசஸ் பண்ணி அந்த உமியை எடுத்து பாக்கெட்டு போட்டு ஜவ்வாது மலை சாமி அரிசின்னு போடுறோன்னு வைங்க. அப்போ அந்த நூற்றி அறுபது ரூபா நமக்கு கிடைக்குமா?
நமக்கு தான் கிடைக்கும்.
அதை பாக்கெட் போடுறது அதுதான்மா, அதை நான் ரெடி பண்ணி தரேன்றேன்.
அதுக்கெல்லாம் அதுக்கேற்ற பொருள் வேணும்ல. ஆ ஏய் கம்முனு.
நாங்கள் வந்து என்னன்னா ஒரு இண்டஸ்ட்ரி கரெக்டு, அவங்க அந்த அக்கா கேட்குறது கரெக்டு.
ஆ
அது பொருள் வேணும்ல. நாம் என்ன பண்ணோம், அந்த இண்டஸ்ட்ரியை மத்திய அரசாங்கத்திலேருந்து நிதி வாங்கிட்டு வந்து இங்கே உருவாக்கி அங்கே பாக்கெட்டு போடுறதுக்கு ஒரு பத்து லேடிஸ்க்கு வேலை கிடைக்கும்.
ஆமாம். ம்
கரெக்டு தானே?
ஆமாங்க.
அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒரு பத்து பேருக்கு வேலை கிடைக்கும்.
ம்
அதில் வர லாபத்தை என்ன பண்ணணும்னா மக்களுக்கு பிரித்து கொடுக்கணும். இங்கே ஹாஸ்பிட்டல் கட்டுறது, ரோடு போடுறது, மற்ற விஷயங்கள், மகளிர் சுய உதவி குழு லோன் கொடுக்குறது.
ம்
இப்போ நீங்கள் பத்து லேடிஸ் சேர்ந்து ஒரு கற்பூர கம்பெனி ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்க.
ம் ம்
இல்லை இந்த மலை சம்மந்தப்பட்ட தேனே தேனை டப்பாவில் போட்டு ஒரு பேக்கிங் பண்ணி ஒரு சுய உதவி குழு ஆரம்பிக்கிறீங்க.
ஆமாம்.
பண்ணிங்கன்னா மாதம் உங்களுக்கே நல்லா லாபம் வருமே. நீங்கள் போய் கேரளாவில் வேலை செய்ய போகிறீங்க.
சரியான ஆள் இல்லைங்க சார்.
இன்றைக்கி வந்து
அதுதான்.
திறமை இல்லைன்னு சொல்லாதீங்க, எல்லா திறமையும் இருக்குது.
இன்றைக்கி வந்து நான் வந்து உட்காந்துட்டேன். என் கூட வந்தவங்களாலே பல பேரால் உட்கார முடியலைங்க.
ஆ
உண்மைதான். எல்லாம் பின்னாடி எனக்கு காதில் விழுது. ஐயோ இந்த பக்கம் வேறு மாடு இருக்குது, ஆடு இருக்குது, இந்த பக்கம் வேறு ஏதோ பூச்சி போட்டு வந்து இப்படியே தான் அவங்க பேசிக்கிறாங்க.
அதெல்லாம் எந்த பயப்படாதீங்க சார், எதுவும் வராது.
ம்
இல்லைம்மா, விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அந்தளவுக்கு கடுமையான ஒரு சூழ்நிலையில் கடுமையாக உழைக்கிறீங்க. திறமை இல்லாமலாம் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் பண்ணுற வேலையை நான் இவங்கெல்லாம் பண்ணுறவாங்களா, நாங்கள் பண்ணுறோமா?
பண்ண முடியாது.
திறமை இருந்தாலும் தானே பண்ணுறீங்க. நீங்கள் போடுற எம்பி இதெல்லாம் வேலையை பார்க்கணும். அதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு பதவி இருக்குது.
குழந்தையெல்லாம் ஸ்கூல் போக முடியாம அங்கே விட்டுட்டு போயிடுறாங்களா?
ஐயோ
பெரியவங்களால பராமரிக்க முடியல, குழந்தைங்க ஸ்கூல் போக முடியல.
ஆ ஆ
கொஞ்சம் வயசு பிள்ளையா இருந்தால் தனியாக வீட்டில் இருக்கிற வெளியே சுச்சுவேஷன் வரும். ஏன்னா இவங்க கணவன் மனைவி தான் போவாங்க, குழந்தைங்கள பெரியவங்க கிட்ட விட்டுட்டு போயிடுவாங்க, இல்லை பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆ
அந்த சூழ்நிலை வரும்பொழுது பெரிய நெருக்கடியெல்லாம் சந்திக்கிறாங்க.
ஓஹோ
ஆமாம், திடீர்னு ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா தகவல் சொல்ல முடியாது. அவங்க இங்கே வேலைக்கு போகிற ஏரியாவும் வந்து நெட்வொர்க் இல்லாத ஏரியாவாக இருக்கும்.
ம்
இன்னைக்கு நீங்கள் புதுப்பட்டி ஏரியா போனப்போ நெட்வொர்க் இல்லாமல் கஷ்டப்பட்டீங்க பாருங்க.
ஆமாம்
இந்த மாதிரி ஏரியா தான் இவங்க எஸ்டேட் வேலைக்கு போகிற பகுதியும்.
ஓகே
ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தான் நெட்வொர்க் கிடைக்கும். இவங்க வேலையை விட்டு வந்த பிறகு தான் வீட்டில் கம்யூனிகேஷன் பண்ண முடியும். அது வந்து அந்த குழந்தைக்கு என்னாச்சு, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு என்னாச்சு, அது பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். அந்த அவஸ்தையில் இவங்க இருக்கிறாங்க பல காலமாக.
விஷயம் புரியுது புரியுது. அதனால் நமக்கான வேலை வாய்ப்பு என்ன பண்ணணும், ஜவ்வாது மலையிலே நமக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நமக்கான தொழில் வாய்ப்பு நம்ம ஊர்லேயே கிடைக்கணும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் யோசிக்கலை. இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு தோணுது இல்லை, ஆமாம் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, இங்கே பண்ணலாமே.
ம், ஆமாம்.
இப்போது நான் போய் மதியம் பார்த்தேன், புளி புளி எடுத்து போட்டு நசுக்கிட்டு இருக்காங்க.
நசுக்கின்னு இருக்காங்க. இருபது ரூபாய் ஒரு கிலோ. அந்த புளியை நம்ம நசுக்கி கொடுத்தோம்னா அவங்க ஏத்தின்னு
இருபது ரூபா ஒரு நாளைக்கு இரநூறுவா கிடைக்குதுன்னு நாங்கள் அந்த அம்மா. நான் கேட்டேன்.
இரநூறுபாலாம் கிடைக்காது சார்.
அவ்வளோதான் கிடைக்கிறது
இரநூறு நூற்றி ஐம்பது ரூபா தான் கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூபா, அஞ்சு கிலோ நசுக்கினா தான் சார் நூறுரூபா கிடைக்குது.
ஓ,
பத்து கிலோ நசுக்கிடுவாங்களா ஒரு ஆள்?
அதுலயும்
நெசுக்க முடியாது.
நானும் பண்ணி பார்த்தேம்மா.
வேலை இருக்காது.
ஆ
நான் உட்காந்து அவங்க கூட பண்ணேன். ஓடெல்லாம் எடுத்து கொடுத்தனால ஈஸியாக இருந்தது. அவங்க ஓடெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க.
அந்த ஓட தடி அடிச்சு அடிச்சுட்டு
ஓடு தடி எடுத்தான், கோல் எடுத்தான் அடிக்கணும். அப்போ
ஆஹ, ஓடெல்லாம் எடுத்து எடுத்துட்டு அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஓடு இல்லைங்க, நான் போட்டேன், நல்லா ஈஸியாக இருந்தது, ஈஸியாக இருந்தது.
ஆ நல்லா வெயிலில் காய வைக்கணும். மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு காய வச்சுட்டு கோல் எடுத்துன்னு தட்டலாம்.
இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ ஓடு வேலையெல்லாம் இருக்குதுன்னு. இப்போ அந்த புலிக்கு வந்து வேர்ல்டு ஃபேமஸ் தெரியுமா? ஜவ்வாது மலை புலினா துபாயிலேருந்து என் ஃப்ரெண்டெல்லாம் கேட்பான், ஜவ்வாது மலை புலி நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ம்
அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த புளியை எடுத்து அதை ஒரு பேக்கெட் பண்ணி ஃபாரினுக்கே அனுப்பலாம்.
ம்
ஆனால் இதில் நம்ம இங்கே உட்காந்து பண்ண முடியுமா? முடியாது.
பண்ண முடியாது.
அரசாங்கம் நம்ம போடுற எம்பி இதெல்லாம் பண்ணி நீங்கள் வாங்கம்மா வேலை செய்யுங்க, புளி ரெடி பண்ணுங்கள், அங்கே வர லாபத்தை நம்ம மக்களுக்கு பிரித்து கொடுக்கணும்.
ம் ம்
கம்பெனியை எப்படி ஆரம்பிக்கணும்னா, இந்த இண்டஸ்ட்ரியை மக்களை கூப்பிட்டு, விவசாயிகளை கூப்பிட்டு, பெண்களை கூப்பிட்டு அவங்களெல்லாம் பங்குதாரர்களாக்கி நம்ம வேலையை செய்வோம். இல்லை சம லாபமும் வரும், அந்த லாபத்தில் ஷேரும் வரும். இப்போ வந்தீங்க, எனக்கு சாப்பாடு போட்டாங்க, என்ன டேஸ்ட்டாக இருந்தது தெரியுமா? அப்பா உண்மையிலே சொல்கிறேன், நான் இதுக்கெல்லாம் சொல்கிறேன். அந்த பாப்பா கூட நம்பவே இல்லை, என்னம்மா அவ்வளோ டேஸ்ட்டாக வருது அப்படின்னுச்சு. ஏம்மா நீ வேறு இப்போ அடுத்து ஊற்றுமான்னு மூணு தடவை போட்டு ஊற்றுனேன். அந்த சா சாம அரிசியும் கோ கோ என்னது கொள்ளு குழம்புன்னு ஒன்று போட்டுச்சு.
உளுல் குழம்பு கொள்ளு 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 அதுதான் சார், அதுதான் சார்.
ஆ, அதுதான் சார்.
அதெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டோம். நான் இதெல்லாம் சிக்கன் இது நாட் நாட்டுக்கோழிலாம் கொடுத்தாங்க.
நாங்கள்
நம்ம என்ன பண்ணோம், நம்ம உட்காந்து யோசித்து நமக்கான சொல்யூஷன்ஸ், நமக்கான தீர்வுகள், நமக்கான கட்டமைப்புகள், சாலை வசதி முக்கியமாக, மருத்துவம், கல்வி. இங்கே பார்த்தா பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கிற பள்ளிக்கூடமே இல்லை. எல்லாம் அஞ்சாம் கிளாஸு, பத்து கிளாஸு.
இருக்கு சார், இருக்கு.
ஆ ஊர் ஊ ரெண்டு ஊராட்சிக்கு ஒன்று வேணும்ல.
பன்னெண்டாவது வரைக்கும் கிளாஸ் எல்லாம் இருக்குது, போகிறாங்க பசங்களாம் படிக்கிறாங்க.
ஆ
பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறாங்க. அதுக்கு மிச்சம் படிக்க வைக்க முடியல. ஏன்னா வெளி இடத்துல போய் படிக்கணும். எங்கள் பொண்ணு கூட போன வருஷம் பன்னெண்டாவது முடிச்சிச்சு, அவ்வளோ தான் எங்களால் படிக்க வைக்க முடியல, கிடக்குது வீட்டில் தான்.
அப்போ இங்கேயே வந்து ஒரு மலையில் ஒரு அரசு கலை கலைக்கல்லூரி வேணும், கலைக்கல்லூரி வேணும்.
ஆ பன்னெண்டாவது வரைக்கும் எப்படினாலும் படிக்க வச்சிடுறாங்க. அது பெரிய பெரிய படிக்க வைக்க முடியல.
அது நம்ம பண்ணணும். அதை நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
படிக்க வைக்கிறதுக்கு வசதியும் இல்லை, பணமும் இல்லை.
ம் அதனால இப்போ பன்னெண்டாவது வரைக்கும் படிக்க வச்சிடுறாங்க.
இல்லைம்மா நீங்கள் பண்ணுங்கள், நான் இங்கே ஒரு அரசு கலைக்கல்லூரி கொண்டு வந்துடுறேன், மலையிலே ஒரு கலைக்கல்லூரி கொண்டு வந்துடுறேன்.
அது மிச்சம்.
அது டிகிரி வரைக்கும் படிக்கட்டுமே. நான் வந்து கடலூர்லேருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் ரயில் பாதை கொண்டு வந்தேன், எம்பி எம்எல்ஏவாக இல்லாமல். அதான் ஒரு அண்ணன் சொன்னார் பாருங்கள், ஒரே நாளில் ரெண்டு எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம் கொண்டு வந்தேன் ஒரே நாளில்.
ம்
இராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கு சாப்பாடு போட்டு தங்க இடம் கொடுத்து ப்ராக்டிஸ் கொடுத்து இராணுவத்துக்கு பசங்களை அனுப்பிட்டுருக்கிறேன் என்னுடைய கல்லூரியில், என்னுடைய காலேஜில். அப்போ இதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கிறேன் ஏற்கனவே, அதாவது பதவியில் இல்லாமலே.
ம்
நீங்கள் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நாம் வந்து இன்னும் பதவியில் நம்ம இருக்கும்போது இன்னும் நிறைய விஷயம் பண்ண முடியும் இல்லையா? இப்போ காலேஜெல்லாம் கொண்டு வரணுன்றேன், இப்போ என்னால் கொண்டு வர முடியுமா? ஒரு எம்பியாக இருந்தால் ஒரே நிமிஷத்தில் கொண்டு வந்துடலாம்.
முடியாது.
மெட்ராஸில் கோபாலபுரத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஸ்கூலில் படிக்கிற பையனுக்கு கிடைக்கிறதே இங்கே நம்ம பையன் பையனுக்கு கிடைக்கும், நம்ம பொண்ணு கிடைக்கும். அந்த பள்ளி இங்கே கொண்டு வரணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்ருக்கிறேன். அதே போல் இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு ரோபோட்டிக் ஸ்கூல், ரோபோட்டிக் சென்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அறிவியல் பள்ளிகள். நம்ம குழந்தைங்க இப்போ இந்த மாதிரி இருக்கான், இவனுக்கு வந்து அந்த ரோபோட்டிக் ட்ரைனிங் கொடுக்குறோன்னு வைங்க, சயின்ஸு சயின்ஸ் படிக்கிறான்னு வைங்க, இவன் ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆட்டான்னு வைங்க, இவன் என்ன பண்ணுவான், இங்கே இருக்கிற ஒரு நூறு பேர் அவன் பெரிய ஆளாக்கி விட்ருவான் ஒரே ஸ்ட்ரோக்கில். அதனால் அதுக்கான ரோபோட்டிக் நான் வாக்குறுதியிலே போட்டிருக்கேன், ரோபோட்டிக் சென்டர்ஸு ஜவ்வாது மலையில் நான் ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த தடவை மக்கள்கிட்ட பேசணும், என்ன ஐயா பேசி இந்த முறை நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், நம்ம வளர்ச்சியை நம்ம கொண்டு வருவோம், தாமரைக்கு ஓட்டு போடுவோம். இந்த ரெண்டு கட்சிக்கு மாறி மாறி போட்டு பார்த்தோம், ஒரு தடவை இதுக்கு போடுவோம், ஒரு தடவை அதுக்கு போடுவோம். இவன் மேலே விருப்பம் வந்தால் அவனுக்கு போடுவோம், அவன் மேலே விருப்பம் வந்தால் இவனுக்கு. இது அவனுக்கும் தெரியும்.
ஆனால் யாரும் எதுவும் செய்யறதில்ல.
ஆ அவங்களுக்கு தெரியுமா, அவங்களுக்கு தெரியும்.
அது வந்து
ஆ மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுது, சின்ன பாத்ரூம் கூட வரல நமக்கு.
அப்போ இன்னும் அவங்களுக்கு இன்னும்
நாங்கள் அப்போ எவ்வளோ கஷ்டம் வருது. அதுதான் எங்களுக்கு.
எத்தனை டைம் எழுதி போட்டாலும் வரல.
ஆ எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து
அததான் அததான் அவங்க
எவ்வளோ கஷ்டம்.
போய் ஒரு ஒரு வீட்டுக்கு எழுதி கொடுத்தாக்கா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா செலவாகுது.
சொல்றாங்க.
செலவு பண்ணி செலவு பண்ணி சீப்போ அது இல்லைன்னா போயின்னு போகுது.
எல்லாத்துக்கும் ஜெராக்ஸ் போட்டு அது போட்டு.
ஆமாம்மா இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க,
உடம்பு சரியில்லை, மருத்துவ செலவு வந்து அஞ்சு
அந்த கார்டு வந்து எப்படி வாங்குறதுன்னு கூட
ஆ
லட்ச ரூபாய் வரைக்கும்
தெரியாது.
ஆ அதுக்கு தான் நான் சொல்கிறேன், பாராளுமன்ற அலுவலகங்கள் மக்கள் சேவை மையங்களாக இருக்கும்.
ஒருத்தருடைய செலவு.
நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த பாப்பாவை இந்த பாப்பாவை வந்து வேலைக்கு எடுத்து சம்பளம் கொடுத்து அந்த ஆஃபீஸில் உட்கார வச்சிருவோம்.
காடு எங்கெல்லாம் காடுங்களே.
இந்த லோக்கல் ஆளுங்களே அவங்க என்ன பண்ணுவாங்க, மக்களுக்கு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் எப்படி போடுறது, கொஞ்சமாக ஒரு நிமிஷம்க்கா, இன்சூரன்ஸ் எப்படி போடுறது, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு எப்படி லோன், அவங்களே என்ன பண்ணுவாங்க, வீடு வீடாக வந்து பத்து பேர் இருபது பேரை இது பண்ணி மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி அவங்க உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. கற்பூர கம்பெனி வைக்கலாமா, பாக்கு மட்டை கம்பெனி, தேன் வைக்கலாமா, இல்லை தேன் உற்பத்தி பண்ணலாமா அப்படின்னு இந்த ஆப்ஷன்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து ஒரு குழு ஆனீங்கன்னா உடனே உங்களுக்கு பத்து லட்ச ரூபா லோனு, அதையும் அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. அண்ணா எனக்கு எப்படி வாங்கணும்னு தெரியாதுண்ணே, அதெல்லாம் இல்லை. அதுக்கு தான் என்ன பண்ணோம், நம்ம அலுவலகம் என்ன பண்ணோம், அவங்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்து இதெல்லாம் பண்ணுங்கப்பா. இதே மாதிரி விவசாயிகளுக்கு விவசாயிகளை எல்லாத்தையும் உண்ணாக்கி ஒரே பண்ணையத்தில் விவசாயம் பண்ண வைக்கிறது,
ஒண்ணு உலாது.
உலாது தேங்காய்.
கோஆப்ரேஷன் ஒன்றாவாதுமா, ஒரு கோஆப்ரேஷன் பண்ணி இது பண்ணுறது. அப்போது பார்லிமெண்ட் அலுவலகம் உங்களுக்கு இங்கே எப்பயுமே இருக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியம்னாலும் இப்போ போய் இந்த மாதிரி என்னம்மா விஷயம், என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி லஞ்சம் கேட்குறாங்க, இந்த மாதிரி பாத்ரூம் கட்டி கொடுக்க மாட்றாங்க, எதுனாலும் நீங்கள் சொல்லலாம்.